இன்னைக்கு வந்து பத்திரிகை செய்திகள் ஏங்க, இன்னைக்கு வந்து thinamalar ஐயே பாருங்க, வெளிப்படையா சொல்றேன், நடுப்பக்கத்துல சுடப்பட்டார் rohit aryan, அவர் மனப்பிறழ்வு உள்ளவர். ஏன் பதினேழு பேரை கடத்தி துப்பாக்கி முனையில வச்சிருக்கான், அவர் மனப்பிறழ்வு உள்ளவர்னு எழுதுற? அவர் வந்து பயங்கரவாதி அல்ல, அவரே சொன்னாராம் நான் பயங்கரவாதி இல்லைன்னு. இவன் கேட்டானா நான் பயங்கரவாதி இல்லை, காசுக்காக கடத்தல.
அவரே சொல்லியிருக்காரு.
அடுத்த பாயிண்ட், நான் பயங்கரவாதியும் இல்லை, காசுக்காகவும் கடத்தல, எனக்கு அரசிடம் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கிறது. நீங்க அப்படி கம்பேர் பண்ணி பாருங்க, நீதிபதி ஏன் நான் செருப்பு வீசினா எனக்கு கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு.
எனக்கு சில கேள்விகள்.
ஆஹ் அதுதான்
அப்ப ஆரியன்கள் நினைத்தால் செருப்பு வீசலாம், குண்டு வைக்கலாம், துப்பாக்கி வைக்கலாம். ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒரு நியாயமான காரணம் இருக்கு.
நியாயமான கேள்வி இருக்கு.
ஆ ஆ.
எங்க அரசு, மகாராஷ்டிரா அரசு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சு இந்த rohit aryan பயங்கரவாதி இல்லை, அவர் மேல இதுவரை எந்த ஊப்பா சட்டமும் பாய்ச்சப்படவில்லை, அவர் எந்த பயங்கரவாதிகளோடும் தொடர்பு இல்லை. ஏங்க இதெல்லாம் யாருங்க கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க? ஒன்றிய அரசுடைய உளவுத்துறை கண்டுபிடிச்சு சொல்லணும், ஒன்றிய அரசுடைய ரா கண்டுபிடிச்சு சொல்லணும், வேற ஏதாவது உயர் மட்ட அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடியே பாஜக வாழ்கின்ற மகாராஷ்டிரா அரசு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, ரோஹித் ஆரியனுக்கு எந்த தொடர்பும் இல்லை.